பாரக்கல்லா. முப்பத்தி அஞ்சு ரைய்யான் ஆதில்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி. சதகல்லாஹுல் அலீம். அளவிலா அன்பும் அழகிலா அருளும் வளமுடைய நாமம் விழுமுறப் போற்றி மண்டல் அனைத்தும் விண்ணுற புறக்கும் அருளாளன் அல்லாஹ் உனக்கே அருள்புகழ் அனைத்தும். அகிலத்தின் அருங்கொடையாம் மக்கத்து மன்னராம் மதீனத்து ரோஜாவாம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், நல்லோர்கள், மேலும் இங்குள்ள நம் எல்லோர் மீதும் வல்லோன் அல்லாவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். நல்லுள்ளம் கொண்டவர்களே, அல்லாவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, மேலும் என் போன்ற மாணவ மாணவியர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது உரையை எனது சலாமை காணிக்கையாக கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய இஸ்லாமிய சமூகத்தில் பல்வேறு வகையான கலாச்சாரங்கள் பிரதிபலிக்கும் செயல்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வேரூன்றி வருவதை நாம் கவனித்துக் கொள்கிறோம். முன்பெல்லாம் ஒரு காலம் இருந்தது, சிறார்களும் பெண்களும் இளைஞர்கள் மட்டும்தான் இந்த கலாச்சார நாற்றங்களை சந்தனமாக அள்ளி பூசிக்கொண்டிருந்தனர். ஆனால் இன்றைய இஸ்லாமிய சமூகத்தில் உள்ள அனைவரும் இந்த கலாச்சார நாற்றங்களை ஆறத் தழுவிக்கொண்டும் அள்ளி பூசிக்கொண்டும் இஸ்லாமிய வாழ்வு எது, பிறமத கலாச்சாரம் எது என்று பிரித்தறிய முடியாத சூழ்நிலை எங்கும் நிலவுவதை நாம் காணலாம். அது மட்டுமா, பிறமத கலாச்சாரங்களில் மூழ்கிக் கொண்டிருக்கக்கூடிய பல பேர் தாங்கள் அறியாமலேயே இஸ்லாமிய சமூகத்தையும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அழகிய வழிமுறையும் பிறமத கலாச்சாரங்களுடன் குறி குறைவாக கூறக்கூடிய பல பேரை நாம் வேதனையோடு பார்த்து வருகிறோம். இஸ்லாமிய சமூகத்தை பின்பற்றும் முஸ்லிம் சமூகம் எந்த நேரத்திலும் பிற மத கலாச்சாரங்களிடம் கையேந்தி நிற்க தேவையில்லை என்பதே உண்மையாகும். அதற்கு இறைமறையின் இந்த வசனமே சான்றாகும். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி. இன்றைய தினம் உங்கள் மார்க்கத்தை உங்களுக்கு பரிபூர்ணமாக்கி விட்டேன், மேலும் எனது அருளை உங்களுக்கு முழுமைப்படுத்தி விட்டேன் என்று வான்மறை அல்குர்ஆன் சான்று இருக்க, இன்றைய சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் பிற மத கலாச்சாரங்களை எந்த அளவிற்கு பின்பற்றுகிறார்கள் என்றால், ஆடை அணிவதில் மேற்கத்திய கிறிஸ்துவ நாட்டின் கலாச்சாரங்களையும், தலைமுடி அலங்காரங்களில் ஐரோப்பிய நாட்டின் கலாச்சாரங்களையும், கல்யாண விசேஷ வைபவங்களில் இந்திய மாற்று மக்களின் கலாச்சாரங்கள் போன்ற நிறையவே கலாச்சாரங்கள் போன்ற நிறையவே கலாச்சாரங்களை உள்வாங்கிக் கொண்டும் உருவாக்கி கொண்டும் இந்த உம்மத்து நேர்வழியை விட்டு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையை விட்டு தடம் புரண்டு கொண்டிருக்கும் இந்த முஸ்லிம் சமூகம் சற்று சிந்திக்க வேண்டாமா? இரவு முழுவதும் டிவி, செல்போன், வாட்ஸ்அப், பேஸ்புக் என்ற இணையதளங்களிலும் இளைய தலைமுறை இளைஞர்களோ பைக்கு, கார்களில் ஊர் சுற்றுதல், பொழுதுபோக்குதல் என்று இரவு முழுவதும் கண் விழித்துவிட்டு காலை நேரத்தில் உறங்கி சுபு தொழுகையை தவற விட்டுவிட்டு தாமதமாக எழுந்து சோம்பல் முறித்துக் கொண்டு பகல் நேரங்களில் வேலை உலாவிக் கொண்டிருக்கும் இந்த சீர்கெட்ட கலாச்சார வாழ்வுதான் கொடிய நோய் கொரோனாவை விட மிக வேகமாக இந்த சமூகத்தை தாக்கிக் கொண்டு வருகிறது என்பதை வேதனையோடு பதிவு பதிவு செய்கிறேன் பெரியோர்களே. இஸ்லாமிய சமூகத்தை இஸ்லாமிய சமூக மேலும் இஸ்லாமிய சமூகத்தில் சொர்க்கத்தின் உறவுகளாக இருக்கும் கணவன் மனைவி உறவுகளை சின்ன சின்ன காரணங்களுக்காக தலா குலா என்று படார் படார் என்று அரித்திருந்து விட்டு மொட்டையாக சுற்றும் இந்த கலாச்சார இந்த கலாச்சார சீரழிவை பார்க்கும் பொழுது வேதனையிலும் பெரும் மனவேதனை பெரியோர்களே. உன் உறவை வெட்டி வாழ்பவனோடு ஒட்டி வாழ் என்று வள்ளல் நபி கூறியிருக்க, பெற்றெடுத்த தாய் தந்தை உறவை விட்டும் சகோதர சகோதரிகள் உறவை தூக்கி எறிந்து விட்டு அக்கம் பக்கத்தினரை பகைத்து உற்றார் உறவினர்களை ஓரத்தில் நகர்த்தி மஹல்லா வாழ்வை தூக்கி எறிந்து விட்டு பள்ளி மதரசா இல்லாத ஏதோ ஒரு இடத்தில் குடியேறி வாழும் இந்த சீர்கெட்ட கலாச்சார வாழ்வை தான் இந்த சமூகம் சாதனை என்று போற்றி வருகிறதை வேதனையோடு கண்டு வருகிறோம். இது போதாது என்று இயக்கம், கட்சி, அமைப்பு என்று ஆளுக்கு ஒரு பக்கம் ஆண்டுக்கு ஒரு கொள்கை என்று பிரிவினை ஏற்படுத்தும் இந்த கலாச்சார அலங்கோலங்களை கண்டு வருகிறோம். இப்படி இன்று நம் சமூகம் ஒரு நூறை நெருங்கிய கலாச்சார வாழ்வை சந்தனமாக அள்ளி பூசிக்கொண்டும் ஆறத் தழுவிக்கொண்டும் ஆனந்தமாக இருப்பதாக நம்பிக்கொண்டிருக்கிறது இந்த முஸ்லிம் சமூகம். இதைத்தான் அன்றே எச்சரித்தார்கள் ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். லதத்தபியுன்ன சனனமன் கப்லுக்கும் ஷிப்ரன் பிஷிப்ரின் வஸிராஅன் பிஸிராஇன். உங்கள் முன்னே இருந்தவர்களின் வழிமுறையை நீங்கள் அங்குலம் அங்குலமாக முழம் முழமாக எந்த அளவிற்கு பின்பற்றுகிறீர்கள் என்றால் அவர்கள் ஒரு உடும்பின் பொந்துக்குள் புகுந்தால் கூட நீங்களும் அதற்குள் புகுவீர்கள் என்று இந்த நவீன கலாச்சார நாற்றங்களை அன்றே எச்சரித்தார்கள். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, இன்று இந்த உலகில் கோடான கோடி பிற மத மக்கள் இந்த தூய மார்க்கத்தையும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அழகிய வழிமுறையும் பின்பற்றக்கூடிய மக்களை நாம் கண்டு வருகிறோம். ஆனால் நாம் கேட்காமலேயே இஸ்லாமிய சமூகத்தில் முஸ்லிம்களாக பிறக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நமக்கு வழங்கியுள்ளான். எனவே தூய மார்க்கத்தையும் இறுதி நபியின் வழிமுறையும் இறுதி வரை கடைபிடிக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாழை தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முப்பத்தி ஆறு.